அரவிந்தன் அண்ணா இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? டீ எல்லாம் போட்டிங்களா அரவிந்தன் அண்ணா? மாப்புலாம் போட்டிங்களா? தஞ்சாவூர் சூப்பர். ஆமாம் ஆமாம், கோயில் வாசலில் இருக்கும் அரவிந்தன் அண்ணா. இது இந்த போர்டு வச்சுருக்காங்க. அது காலையில் எடுத்து சார்ஜ் போட போனேன். சார்ஜ் போட்டால் பரவாயில்ல, சார்ஜும் போடலை. லைவ் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்படி இப்படின்னு போயிட்டு வருவேன். அப்பப்போ பேசுவேன், தெரியாது. உட்காந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்தோன்னா காலையிலேயே மொபைல் எடுத்து உட்காந்துருச்சு அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அப்போ மாப்பு போட்டேன், அதனால தான் உங்ககிட்ட பேச முடியல, போயிட்டு படிச்சுட்டு இருந்தேன். அப்படிங்களா? சரிங்க சரிங்க அரவிந்தண்ணா, ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களை பார்த்ததுலேயே சந்தோஷம்தான். காலையில் ஃபோன் எடுத்துகிட்டு லைவை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கிச்சனுக்கு போய் கதவை சாத்திட்டு வேலையை பார்த்துக்கிட்டே லைவை போட்டுருவேன் நான். இன்றைக்கி வந்து மொபைல் எடுத்துகிட்டு உக்காந்துட்டேன் ஒரு இடத்துல, அதுக்கு தான் சத்தம் போடுறாங்க. வெளியில் போயிருக்காங்க, வந்துடுவாங்க கொஞ்ச நேரத்தில். நான் இப்போ தான் டீ போட்டுட்ருக்கேன் அரவிந்தண்ணா. டீ ரெடியாக இருக்குது, வாங்க சாப்பிட்லாம். அன்பாக இருங்க சார், அப்புறம் தான் மற்ற லைவ் எல்லாம்.
இல்லை அரவிந்த் அண்ணா, அதுக்கு சொல்ல வரல. காலையில் நமக்கு முன்னாடி அவங்க போட்டிருக்காங்க, நம்ம போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்துட்டு வருவோமே அப்படின்ட்டு. ஜிஜி மோகன் அண்ணா வாங்க, இனிய காலை வணக்கம். என்ன லைவ் போட்டுட்டு இருந்தீங்க, இங்கே வந்துட்டீங்க மோகன் அண்ணா. லைவ் என்னாச்சு? லைவ் ஓடிட்டுருக்குங்களா? நீங்கள் பேசுறது எனக்கு சத்தம் கம்மியாக தான் கேட்டுது மோகன் அண்ணா. அதுக்கப்புறம் நாமளும் லைவ் போடணுமேன்ட்டு வந்துட்டேன், தப்பாக நினைக்க வேண்டாம். நல்லா இருக்கோம் மோகன் அண்ணா, எல்லாரும் நல்லா இருக்கோம். வாங்க ஜிஜி மோகன் சார், வணக்கம். நலமா அப்படி கேட்டிருக்காங்க. கேட்டது பாட்டு கேட்டுதுங்களா சார்? நானும் இப்போ தான் டீ போட்டேன், உங்கள் லைவ் பார்த்துட்ருக்கேன். ஓகே ஓகே அரவிந்த் அண்ணா. மோகன் அண்ணா, காலையில் உங்களோட லைவ் டைம் இதுதான். முதல் ஐடி லைவ் ஓடுது. ஓஹோ, 2 ஐடி வச்சுருக்கீங்களா? சிவகுமார் இனிய காலை வணக்கம் அப்படின்னு இருக்காங்க மோகன் அண்ணா. இரண்டாம் ஐடி இது அப்படிங்களா? பரவாயில்லையே, 2 மொபைல் வச்சுருக்கீங்க, அதான் ஈஸியாக போயிடுது உங்களுக்கு. உங்கள் டைம் இதுதானா? காலைல இந்த டைம் தான் போடுவீங்களா? 6:30 தான். சரிங்க சரிங்க மோகன் அண்ணா. சார், அடுத்தவங்களை தப்பாக நினைக்கிற அளவுக்கு உரிமை இன்னும் ஆண்டவன் எனக்கு புரியலையே. அது டேபுங்களா? சரி சரி மோகன் அண்ணா. கோமதி சிஸ்டர் வாங்க, வணக்கம். இனிய காலை வணக்கம். செகண்ட் லைக் போட்டதுக்கு நன்றி கோமதி சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? கோமதி சிஸ்டர் லைவு என்னால் வர முடியல, கொஞ்சம் 2 நாளாக கொஞ்சம் கண் தொந்தரவு இருக்குது சிஸ்டர். மதியம் லைவ் போட்டால் லைவெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிச்சு. நைட்டு மட்டும் தான் கொஞ்சம் போட்டேன். 1 ஹவர் தான், அதுக்கு மேலே போடல, படுத்துட்டேன். கூடுறாங்களே தப்பாக நினைக்க வேணாம், அந்த உரிமையை ஆண்டவன் எனக்கு இன்னும் கொடுக்கவில்லை. கூப்பிடுறாங்களே தப்பாக நினைக்க வேண்டாமா? புரியலையே. நிலா இனிய காலை வணக்கம் இருக்காங்க மோகன் அண்ணா. அப்பா வணக்கம் அப்படின்னு இருக்காங்க கோமதி சிஸ்டர். டீ கொடுத்துருக்காங்க கோமதி சிஸ்டர். கோமதி சிஸ்டர், இந்த டீ யாருக்கு? 3 பேர் இருக்கோமே, 2 பேருக்கும் 3 பேருக்கும் போட்டி வரும். யாருக்கு இந்த டீ கோமதி சிஸ்டர்?
வாழ்த்துக்கள் ஜிஜி மோகன் அண்ணா, மோகன் பிரதர் அப்படின்னு இருக்காங்க அரவிந்தன் அண்ணா. ஆள் வணக்கம் அப்படின்னு இருக்காங்க Gomathi sister. Gomathi sister, tea காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க ரஃபிக் சார், இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க ரஃபிக் சார்? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபியெல்லாம் சாப்பிட்டீங்களா? ம் இல்லை. ம் இடிச்சுக்கோங்க. ஜிஜி மோகன் வணக்கம் அப்படின்னு இருக்காங்க Rafiq sir. Rafiq sir, tea காஃபியெல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? கோமதி சிஸ்டர் வணக்கம் அப்படின்னு இருக்காங்க ரஃபிக் சார். டீ சாப்பிட்டாச்சு. நான் நலம், நீங்கள் நலமா? நல்லா இருக்கும் ரஃபிக் சார், நல்லா இருக்கும். இருமா, இப்போ தான் டீ போட்டேன், இப்போ தான் பசங்க. ரஃபிக் சார் வாங்க, டீ சாப்பிடலாம் வாங்க. வாங்க சேலம் சார் வணக்கம் அப்படின்னு இருக்காங்க அரவிந்தன் அண்ணா. இஞ்சிட்டா ஃபேன் நிப்பாட்டிடுவோம் இதில் படை. ரஃபிக் இனிய காலை வணக்கம் அப்படின்னு இருக்காங்க மோகன் அண்ணா. இல்லை அரவிந்த் ப்ரோ வணக்கம் அப்படின்னு இருக்காங்க ரஃபிக் சார். ரஃபிக் சார், உங்கள் ஊரில் மழையெல்லாம் இருக்குதுங்களா? கிளைமேட்லாம் எப்படி இருக்குது? எங்கள் ஊரில் 2 நாளாக நேத்திக்கு தூறல், மொதல் நாள் மழை நல்லா ஒரு 20 மினிட்ஸ் 20 நிமிஷம் நல்லா ஒரு மழை பெஞ்சுது.
பச்சைக்கிளி பச்சைக்கிளி பிரதர் வாங்க வணக்கம். இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா பச்சைக்கிளி பிரதர்? மகிழ்ச்சி. சேலம் ரஃபிக் சார் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்றும் உங்கள் நட்புடன் அரவிந்த் அப்படின்னு இருக்காங்க. பச்சைக்கிளி பிரதர் லைக் போட்டதுக்கு நன்றி. பாலாஜி பிரதர் வாங்க வணக்கம். இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆதிவாசி வாங்க வணக்கம். இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க பச்சைக்கிளி காலை வணக்கம் அப்படின்னு இருக்காங்க அரவிந்தன் அண்ணா. என்ன என்ன ஆகுது? ஆமாம்.
சளி இருக்கு. என்னாச்சு, யாருமே கமெண்ட் காணோம். அதனால நானும் அமைதியாக உட்காந்துட்டேன்.